யாரோ இவங்களுடைய ஆழ் மனசில் போயிட்டு நீங்கள் ஒரு மிகப்பெரிய நடிகை அப்படின்ற மாதிரி பேச வச்சுட்டாங்களோ என்னவோ தெரியல. ரொம்ப நாளாகவே இந்த புள்ள வந்துட்டு உச்சக்கட்ட கவர்ச்சியாக தான் ஃபோட்டோவையும் வீடியோவும் வெளியிட்டு வந்துக்கிட்டு இருக்கு. இவங்க யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் டிவியில் பாண்டியன் ஸ்டோர் அப்படின்ற ஒரு சீரியல் வந்துச்சு பார்த்தீங்களா, அதில் முதல் முல்லை வந்துட்டு பாவங்க இறந்து விட்டார்கள். அதுக்கப்புறமா வந்த முல்லை தான் இவங்க. இவங்களுடைய பேர் காவ்யா அறிவுமணி. இவங்க அந்த சீரியல் நடித்தப்போ பயங்கரமாக பீக் வந்துட்டாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இவங்களை ஒன்றும் பெருசாக ஃபேம்லாம் கிடையாது. பட் ஆனால் அந்த சீரியலில் முல்லை கதாபாத்திரத்தில் நடித்தாலே பயங்கரமாக வந்துட்டு ஃபேமஸ் ஆகிடுவாங்க. அந்த மாதிரி ஃபேமஸ் ஆனவங்க தான் இவங்க. ஸோ இவங்களை வந்துட்டு அதுக்கப்புறமா அந்த சீரியல் வந்துட்டு முடிஞ்சதுக்கப்புறமா செகண்ட் பார்ட் வந்துச்சுல, அதில் இவங்க நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. காரணம் என்னன்னா, ஒரு வெப் சீரிஸில் நடிச்சிருந்தாங்க. அந்த வெப் சீரிஸில் கூட இவங்களுக்கு ஒன்றும் பெரிய கதாபாத்திரம்லாம் கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் வந்து போயிருப்பாங்க, அவ்வளோதாங்க. அதுக்கப்புறமா படத்தில் நடிக்கணும், நடித்தா கதாநாயகியாக மட்டும்தான் நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணவங்க ரொம்ப உச்சக்கட்ட கவர்ச்சியான வீடியோக்களையும் புகைப்படங்களையும் வெளியிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்களாம். ஆனால் ஒரு விஷயத்தை பார்த்தீங்களா, எப்போவுமே வந்துட்டு இதை முன்னணி நடிகைகள் செய்வாங்க, இல்லை 2-3 படத்தில் நடித்தவங்க செய்வாங்க. ஆனால் இவங்க நடித்தது ஜஸ்ட் டிவி சீரியல் மட்டும்தான். அதுக்கப்புறமா எந்த ஒரு படத்துலையும் பெருசாக வந்துட்டு கமிட் ஆகவும் இல்லை, நடிக்கவும் இல்லை. அப்படி இருக்கும்பொழுது எந்த வாய்ப்பை தேடி இவ்வளோ கவர்ச்சியாக வந்துட்டு வீடியோக்களை வெளியிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல. எல்லாத்த விட ஒரு கூத்து தெரியுமா, இவங்களை நோக்கி இன்னும் சீரியல் வாய்ப்புகள் வந்துட்டு தாங்க இருக்கு. பட் இருந்தாலுமே இல்லை இல்லை நடித்தா ஒன்லி மூவி, அதுவும் கதாநாயகி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உறுதியாக இருந்து வந்துகிட்டு இருக்காங்களாம். பாவம் யார் பெத்த புள்ளியோ தெரியல. But whatever it is, இவங்களுடைய ரசிகர்களுக்கு நாளுக்கு நாள் ட்ரீட் அதிகமாகிட்டே போயிட்டு இருக்கு. ஏன்னா நாளுக்கு நாள் பயங்கரமான கவர்ச்சியாக மாறி வந்துகிட்டு இருக்காங்க. ஒரு சீரியல் நடிகை தமிழ் சினிமாவுக்கு வந்து நடிகையாவது ஒன்றும் இது புதுசு கிடையாதுங்க. 2-3 நடிகைகள் இருக்காங்க. உதாரணத்துக்கு பிரியா பவானி சங்கர், வாணி போஜன், இப்படி சொல்லிட்டே போகலாம். பட் ஆனால் காவ்யா அறிவுமணிக்கு அந்த லக்கு இருக்குமா அப்படின்றது எப்படின்னு தெரியல. ஸோ இது சம்மந்தமாக உங்களுடைய கருத்து என்னன்றதை நீங்கள் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம 60 செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.